எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மண். இன்றைக்குள்ள வீடியோவில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் நாங்கள், இது வந்து ஒபேசிட்டி பற்றி. ஓகே, ஒபேசிட்டிங்கிறது தமிழில் உடல் பருமன் அப்படின்னு இது சொல்லுவாங்க. உடல் பருமன் அப்படிங்கிறது இன்றைக்கி காமனாக எல்லாத்துக்கும் இருக்குது இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு வைடு எல்லாத்துக்குமே இது ஒபேசிட்டிங்கிறது ஒரு முக்கியமான இது ஒரு வியாதி. அப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து புரியுதுங்க. என்னங்க டாக்டர் இதை ஒரு வியாதின்னு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க, இது வியாதி தான். ஏன் அப்படி இது சொல்கிறேன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊரில் எல்லாம் வந்து பார்த்துருப்போம், ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு ஆளுக்கு தான் இந்த உடல் பருமன் இருக்கும் இல்லையா? 9 பேருக்கு அது வந்து இருக்காது. ஏன்னா 9 பேர் வந்து வேலைக்கு வந்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க. மீதி ஒரு ஆள் வந்து வேலைக்கு வந்து போகாதவராக இருப்பார். அப்போது வேலைக்கு போகாதனால தான் இந்த ஒபேசிட்டிங்கிறது அவங்களுக்கு இது வந்து இருக்கும். இன்றைக்கி அப்படி இல்லை. ஊரில் பார்த்தீங்கன்னா 10ல் 8 பேருக்கு இருக்குது ஒபேசிட்டி. இத்தனைக்கும் 10 பேரும் வந்து வேலைக்கு போகிறாங்க. ஆனாலும் நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு புரியுதுங்க. என்னங்க டாக்டர் இன்றைக்கி 10 பேர் வேலைக்கு போகிறாங்க, அப்போ 10 பேருக்கும் எப்படிங்க ஒபேசிட்டி வருது? ஆமாங்க வருது. ஏன்னா இன்றைக்கி பார்க்குற வந்து வேலை அப்படி. அது மட்டும் இல்லாமல் வந்து ஃபுட் ஹேபிட், உணவு பழக்கங்கள். ஓகே, அன்னைக்கு வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவோட அப்பா அந்த காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் உழைப்பு இருந்திருக்கும் இல்லையா? அதனால தான் அவங்களுக்கு வந்து ஃபுட்டும் இன்றைக்கி மாதிரி ஒரு ஃபேட் ஜங்க் ஃபுட்ஸ்லாம் கிடையாது. கரெக்டான ஃபுட்டு சாப்பிட்டாங்க, நல்லா இது வந்து உடல் உழைப்பு கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு ஃபேட்டே இல்லை. ஃபேட்டு பாடியில் வந்து ஸ்டோர் ஆகாது, அது பேன் ஆயிரும். ஓகே, இந்த ஃபேட்டு ஸ்டோரேஜ் அந்த ஃபுட்லேருந்து அவங்களுக்கு போகக்கூடிய இத்தனைக்கும் அவங்களும் ஃபேட் இது அன்னைக்கு சாப்பிட்ருப்பாங்க. ஓகே, ஆனாலும் அவங்களுக்கு அன்னைக்கு வந்து லோ கலோரிஸ் தான். ஓகே, அவங்க வந்து உடல் உழைப்பு இருந்தனால அது வந்து கலோரிஸ் இருக்காது, அது வந்து இது பேன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியாங்க, இன்றைக்கி உள்ள உடல் உழைப்பே இன்றைக்கி இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லோரும் வந்து உட்காந்து தான் வேலை பார்க்குறோம். எல்லாரோட இது ஆசையும் அதுதான், உட்காந்து வந்து ஏசி ரூமில் வந்து ஒயிட் கலர் ஜாப் பார்க்கலாம் அப்படின்ட்டு. சிலவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ஒர்க்கே ஃபுல்லாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு 100% வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிற உடல் உழைப்பு இருக்க வாய்ப்பே இல்லைங்க. இது வந்து மென்டல் ஒர்க். ஓகே, ஆனால் இன்னும் சில வேலைகளை பார்த்தீங்கன்னா இது 50-50, 50% வந்து ஃபிசிக்கல் ஒர்க் இருக்கும், 50% வந்து மென்டல் ஒர்க் இருக்கும். ஆனால் இன்றைக்குள்ள ஃபிசிக்கல் ஒர்க்கை நம்ம ஃபிசிக்கல் ஒர்க்குன்னே அந்த கேட்டகரியில் இது வராதுங்க. ஏன்னா அது ஸ்ட்ரெயின் தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடி பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் இருக்கும், அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்றபடி வந்து வேலை பார்த்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வந்து வேலை பார்க்குறாங்க. அது வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாட்டு பண்ணும்போது அது ஸ்ட்ரெயின் ஆட்டு மாறி அவங்களுக்கு வந்து கை கால் வலி, இது அப்புறம் என்ன சொல்கிறது கழுத்து வலி, ஓகே, இது வந்து எல்லாம் வருது இல்லையா? இது ஆண்கள் மட்டும் இல்லைங்க. இப்போ ஆண்களுக்கு ஒபேசிட்டிங்கிறது காமன், பெண்கள் அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து காமன். ஏன்னா இன்றைக்கி வந்து பெண்கள் இது ஒரு மெஜாரிட்டி வேறு, வீட்டு வேலைகள் உங்களுக்கே நான் என்ன சொல்ல வரேன்னு அதாவது தெரிய வருதில்ல, வீட்டு வேலைகள். அதனால் முன்னாடி பழைய காலத்தில் வந்து அம்மி கல் அதிலெல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இது மாடர்ன் இது மிஷின் ஐட்டம்ஸ், அதில் வந்து எல்லோரும் இது வந்து வேலை பார்க்குறோம். ஸோ அதனால் உடல் உழைப்பு இல்லை இல்லையா, அதனால் வருது. அப்புறம் இன்றைக்கி இது வந்து மெஜாரிட்டியான வந்து பெண்களை பார்த்திங்கன்னா வந்து வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்க. ஸோ அது ஆண்கள் மாதிரியே. ஓகே, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை. ஓகே, ஸோ இதனால் வந்து ஒபேசிட்டி வருது. இப்போ ஒபேசிட்டினா வந்து என்னங்க டாக்டர் க்ளீனாக இதை பற்றி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு அது கேட்டிங்கன்னா, ஒபேசிட்டினா வேறு ஒன்றும் இல்லைங்க, இது ஃபேட்டு. அதாவது நம்ம உடம்புக்கு 3 வகையான சத்து, கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், கொழுப்பு. அந்த 3 வகையானது இது தேவை இல்லையா? அது போக இது வந்து விட்டமின் மினரல்ஸ் வேறு. அதில் கொழுப்பானது, கொழுப்பு அதாவது என்ன சொல் தேவை நம்ம பாடிக்கு. அதிலே HDL LDன்னு இருக்குது. இப்போ நமக்கு வந்து கொழுப்பு பாடிக்கு தேவை. ஆனால் கொழுப்பு பாடிக்குள்ளே போகும்போது என்னென்னா அதற்கேற்ற வந்து உடல் உழைப்பு வேணும். இப்போ நீங்கள் அதிகப்படியான வந்து கொழுப்பு சாப்பிட்டீங்கன்னா அது கலோரியாட்டு பாடியில் ஸ்டோர் ஆகும். அப்போ அந்த கலோரியை வந்து பேர்ன் பண்ணுற மாதிரி உடல் உழைப்பு வந்து கொடுக்கணும். ஆனால் அது கொடுக்காத பட்சத்தில் என்ன ஆகுது, உடம்புல அது ஸ்டோர் ஆகுது இல்லையா? அப்போ அந்த ஃபேட், அந்த கொழுப்பானது இதயத்துக்கு போகக்கூடிய இந்த குழாய், இரத்த குழாய் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போயிடும். அது அடைப்புகள் வரலாம். அப்புறம் வந்து மூளைக்கு போகக்கூடிய வந்து இது குழாய், இரத்த குழாயில் போய் அடைப்பு வரலாம். இதை தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். இப்போ ஹார்ட்டுக்கு போகக்கூடிய குழாயில் அது அடைச்சுன்னா ஹார்ட் அட்டாக், ஒரு மூளைக்கு போகக்கூடிய அடைச்சுன்னா ஸ்ட்ரோக்கு, அந்த மாதிரி. ஓகேவா? இதுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பாடியில் ஃபேட்டு ஸ்டோரேஜ் வந்து ஆகலைன்னா இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணுங்க. இப்போ நமக்கு பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாடியில் ஃபேட்டு வந்து ஸ்டோரேஜே கிடையாது இல்லையா? அவங்க என்னென்னா இது வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகே, இது ஒன்று. இன்னும் சில காரணம், இப்போ இது காசஸ் ஆஃப் இது வந்து ஒபேசிட்டின்னு இருக்கு இல்லையா இதில், அதாவது இது காரணங்கள், ஒபேசிட்டிக்கு வந்து காரணங்கள் தாங்க, இது வேறு ஒன்றும் இல்லை. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து மெடிக்கேஷன்ஸ், இப்போ சில வந்து மெடிக்கேஷன் அதாவது வந்து ஸ்டெராய்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நமக்கு வந்து அடிபட்டாலும் இப்போ உடம்புல இப்போ முக்கியமாக இந்த ஒரு ஸ்பைன் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இது வந்து இடுப்பு வலி, அப்புறம் கழுத்து வலி, அந்த மாதிரி ஸ்பைன் பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது அதில் ஸ்டெராய்டு போடுவாங்க. அது போட்டாலும் வந்து ஒபேசிட்டி வரும். ஓகே, அது ஒரு முக்கியமான வந்து ஒரு காரணம். இப்படி ஒபேசிட்டிக்கு வந்து காரணங்கள் வந்து ஹேபிட்டு, நம்மளுடைய வந்து ஹேபிச்சுவல் வந்து ஏற்கனவே இது சொன்னேன் உங்கள்கிட்ட. அது போக முக்கியமான காரணங்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு வந்து இந்த ஒபேசிட்டியை இது வந்து எப்படி இல்லாமல் வந்து ஆக்குறதுன்னா வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணுங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து ஒரு காரணம் தான். ஸ்ட்ரெஸ்னாலையும் நமக்கு வந்து ஒபேசிட்டி கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றணும். ஓகேவா? லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றணும். சில ஸ்டெராய்டு மெடிக்கேஷனை அவாய்ட் பண்ணணும். ஆனால் அதை அவாய்ட் பண்ண நம்மளால முடியாது இல்லைங்க. ஏன்னா இது வந்து டாக்டர் கொடுக்கும்போது நாங்கள் என்னங்க செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது வந்து வராமல் நீங்கள் அதை பாதுகாக்கலாம் இல்லையா? இப்போ ஸ்டெராய்டு வந்து ஏன் போடுறோம்? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே தான் ஸ்டெராய்டு போடுறோம். அப்போ எந்த ஒரு வியாதி, ஐ மீன் இது வந்து வலி வந்தாலும் நீங்கள் உடனடியாட்டு இது வந்து டாக்டரை பார்த்துட்டிங்கன்னா ஸ்டெராய்டு இது வந்து இது தேவைப்படாது. அப்போ ஸ்டெராய்டு வந்து வேண்டான்னு சொன்னால் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஒரு வியாதி வரும்போது நீங்கள் ஃபஸ்ட்டே ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இது வந்து ஆக்டிவிட்டி இல்லாமல் இருந்தாலோ, அதான் இதில் போட்டிருக்கு இல்லையா? அதில் ஆக்டிவிட்டி இல்லைனாலும் நமக்கு வந்து என்ன வரும்? ஒபேசிட்டி வரும். அதெல்லாம் இது வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. சில வந்து எண்டோக்ரைன் அந்த இது டிசீசஸ்னாலே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேட் ஹேபிட், அதில் வந்து நமக்கு வந்து ஒபேசிட்டி வந்து காமனாக வரும். இதில் ஜங்க் ஃபுட்ஸ் அது பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைகளில் விற்கக்கூடிய அந்த மோசமான ஃபுட்டு இது ஐட்டம்ஸ் வாங்கி சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து உடல் வந்து ஃபேட் ஸ்டோர் ஆகும் இல்லையா? அதனால் வரும். இது வந்து ஸ்வீட் ஐட்டம் கூடுதலாக சாப்பிட்டாலும் அது கார்போஹைட்ரேட் தானேங்க. கார்போஹைட்ரேட் வந்து ஃபேட்டாக மாறும். ஓகே, அந்த ஸ்வீட்டில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டு பாடியில் ஸ்டோர் ஆகி அது வந்து ஃபேட்டாக மாறும். அப்போ எல்லோரும் கேட்கலாம், என்னங்க டாக்டர் ஸ்வீட் சாப்பிட்டா எப்படி இது ஒபேசிட்டி வரும்? அது சுகர் தானே வரும். ஓகே, ஆனால் சுகர் வந்தாலும் அதில் உள்ள கார்போஹைட்ரேட் ஃபேட்டாக வந்து மாறுறதுனால இது ஒபேசிட்டி வரும். ஓகேவா? ரெஸ்ட் அட் ஹோம் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் நமக்கு வரும். சில இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து 7 அப்பு, பெப்சி, கொக்கோ கோலா அந்த மாதிரியான சில ஃபுட் இது ட்ரிங்க்ஸ் விற்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து பழமையான இது வந்து மோர், தயிர். முன்னாடிலாம் பழைய காலத்தில் நம்ம அப்பாவோட அப்பா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன குடிப்பாங்க? ஒரு மோர், அப்புறம் இது என்ன சொல்கிறது, இளநீர் அந்த மாதிரி குடித்து வந்து ஹெல்த்தியாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து கடையில் வைக்கக்கூடிய எல்லாமே கண்ட கண்ட இதெல்லாம் வாங்கி இது வந்து எல்லாம் குடிக்கிறோம் இல்லையா? 7 அப்பு, பெப்சி, மிரிண்டா, கொக்கோ கோலா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கி இது குடிக்கிறதாலையும் அன்ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் இதெல்லாம். இதில் வந்து எப்படி இது குடிக்கிறனால இது வந்து எப்படி டாக்டர் வரும் ஒபேசிட்டின்னு கேட்கலாம் நீங்கள். எல்லாத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட இது வந்து ஒரு கெமிக்கல் இருக்குங்க. ஓகேவா? ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்டோர்டு ஐட்டம்ஸ். இப்போ நம்ம பழைய காலத்தில் வந்து மோர் இளநீர்லாம் வந்து நேச்சுரலாக குடிப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அதனுடைய வேலிடிட்டி, இது வந்து எக்ஸ்பைரி டேட்டு அதெல்லாம் கூட்டுறதுக்காக 6 மாதத்துக்கு மேலே வந்து வைப்பாங்க இல்லையா? அப்போவும் வந்து ஒரு வகையான வந்து கெமிக்கல் இது வந்து சேர்ப்பாங்க. அந்த கெமிக்கல் எதுக்கு சேர்க்குறாங்கன்னா அது கெடாமல் இருக்கும். அதில் உள்ள ஒரு கேஸும் எப்படி இருக்கும். நீங்கள் ஒரு கோக்கு வாங்கி இது குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கோக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக உள்ள கோக்குக்கும் ஒரு 6 மாதம் கழித்து குடித்தாலும் அந்த கேஸ் தான் இருக்கும், சேம் கேஸ். அப்போ அந்த கேஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக அதில் ஒரு விதமான வந்து கெமிக்கல் இது வந்து சேர்ப்பாங்க. அந்த கெமிக்கல் வந்து சேர்க்கறதால அது பாடியில் ஸ்டோர் ஆகி அதுவும் ஒபேசிட்டிக்கு இது வந்து காரணம். இப்போ நான் வந்து முன்கூட்டி இது உங்கள்கிட்ட இது இது பண்ணி சொன்னேன் இல்லையா, அதில் வந்து முன்கூட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் போடும்போது நமக்கு ஒபேசிட்டி எப்படி காஸ் பண்ணுதுன்னு அந்த மாதிரி தான் இந்த வந்து கெமிக்கலும் நமக்கு இது வந்து காஸ் பண்ணுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுகளை வந்து அவாய்ட் பண்ணுறது இது வந்து நமக்கு நல்லது. இதெல்லாம் வந்து பேட் ஹேபிட்ஸ் தான். ஓகேவா? இன்றைக்கி வந்து சின்ன இது சில்ட்ரன் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் வாங்கி இது கொடுக்குறாங்க. அது முன்னாடிலாம் நம்மோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் வந்து தானே செஞ்சு அது கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நமக்கு வந்து அதில் வந்து எந்த விதமான கெமிக்கல்ஸும் இது வந்து கிடையாது இல்லையா? இன்றைக்கி கடைகளில் பார்த்தீங்கன்னா பூரா வந்து கெமிக்கல்ஸ் தான். அதனால் வந்து அதை வந்து இன்றைக்கி அவாய்ட் இது பண்ணியே ஆகணுங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சின்ன குழந்தைகளுக்கு நம்ம இது வந்து விஷத்தை தான் வாங்கி இது பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதில் உள்ள அந்த ஸ்வீட்லலாம் இருக்கக்கூடிய வந்து கெமிக்கல்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக பாடியில் வந்து ஸ்டோர் ஆகுதுங்க. அது பின்னால் வந்து ஒபேசிட்டி மட்டும் இல்லை, பல வியாதிகளுக்கு வந்து காரணமாக இருக்குது. அப்புறம் வேறு சில முக்கியமான ஃபுட்டுகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா KFC அந்த மாதிரி ஃபுட்டுகள் வாங்கி கொடுக்குறோம். என்னைக்காவது ஒரு நாள் வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க, வாங்கி கொடுக்குறீங்க, சரிதான், அது ஓகே தாங்க. ஆனால் அடிக்கடி அதை வாங்கி கொடுக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இது வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் இது குழந்தைகளுக்கு வியாதிகள் வராமல் வந்து ஸ்டாப் பண்ணலாம். நீங்களும் ஆரோக்கியமான வாழ்வு இது அதாவது வாழலாம்.
Ila.
அதனால் இதை ஃபாலோ பண்ணி நல்லபடியாக வந்து வாழுங்க.
Ila.
ஓகே.